ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஏன் இதெல்லாம் வந்து சொல்லலை பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் இதெல்லாம் வந்து என்கிட்ட நீங்கள் சொல்லணும், சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு இதுலையெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடிய விஷயங்களில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியாமல் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் இதையெல்லாம் வந்து நாங்கள் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் எல்லாத்துக்கும் அப்படி தான் சொல்கிறீங்க, அவசியம் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் போக போக உங்களுக்கு எதெல்லாம் வேண்டான்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து வேணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்களாவே சொல்லிக்கிறீங்க அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்மளுக்கு இதுக்கு அடுத்தது வந்து நம்மளால் வந்து எதையுமே வந்து மாற்றிக்க முடியல அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் வந்து நம்மளால் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் இது பண்ணிக்கிறீங்கப்பா, இருந்தாலும் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து சரியான ஒரு விஷயங்களில் போகிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோன்னே, சரி விட்டுட்டு நீங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்கு எதுக்கோ அதுக்கு அதுக்கான இதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே நம்மளால் எதையுமே வந்து ஒன்றும் சொல்ல முடியாத மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஓகே ஓகே அதெல்லாம் நாங்கள் வந்து எடுத்துக்கிற விஷயங்கள் எடுத்துக்குவோம், போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு புரியும், புரியாததுன்னு கிடையாது, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, இதுக்கு அடுத்தது நீங்களாவே வந்து ஒரு சில இதில் வந்து நடக்கிற விஷயத்தில் நடத்துக்கிறதுக்கான இதுங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ஓகே நீங்கள் அதெல்லாம் வந்து இனிமேல் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் வந்து சரியான ஒரு இதில் நாங்கள் போக போக எங்களுக்கு எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுக்கு அடுத்தது வந்து நீங்கள் வந்து எதுக்காக இருந்தாலும் நம்மளால் பண்ண முடியாத விஷயங்களை நீங்களாவே வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியத்தில் நீங்கள் இது பண்ண வேண்டாம், எங்களால் முடிஞ்ச விஷயங்களை நாங்கள் வந்து பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம், அதுக்கு மேலே நீங்கள் வந்து எதுக்காக இருந்தாலும் நான் வந்து சொல்லணும் பண்ணணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம அதுக்கு மேலே பண்ண வேண்டியதெல்லாம் நான் வந்து என்ன யோசிக்கிறேனோ இது பண்ணுறேனோ அதுதான் நான் வந்து நடந்துக்கிறதுன்னு கிடைக்கிது அப்படின்னோடனே, சரி ஓகே நான் வந்து இனிமேல் அதெல்லாம் வந்து பேசணுங்கிற அவசியம் கிடையாது, இதுக்கு அடுத்தது எதையாக இருந்தாலும் நீங்கள் வந்து சரியாக வந்து நடந்துக்கிறதுக்கான இதுங்கிறது தான் எனக்கு புரிகிறது அப்படின்னோடனே, சரி ஓகே நீங்கள் அதெல்லாம் யோசிக்க வேண்டாம், நான் வந்து அவங்களையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே ஓகேப்பா, நம்மளுக்கு இதையெல்லாம் வந்து உங்களுக்கு எதுக்கு எடுத்தது நம்ம எது அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணுமே தவிர நாங்கள் வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்தது அவங்களே வந்து ஒரு சில விஷயங்கள வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல நம்மளால் வந்து இல்லை அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி நீங்கள்லாம் வந்து இனிமேல் அடுத்தடுத்த விஷயங்கள்ல நீங்களாவே வந்து ஒரு சில விஷயங்களை பார்த்துக்கிறதுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் வந்து எதையெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறதுல தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து கிடைக்காத விஷயங்கள்னு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், கிடைக்காத விஷயங்கள்னு கிடையாது. போக போக நம்மளால் வந்து எதையெல்லாம் வந்து கொடுக்க முடியுதோ பண்ண முடியுதோ அதை தான் நம்ம வந்து.